இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 14வது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதை வாசிக்கிறேன், கவனியுங்கள். ராஜாவின் கோபம் மரண தூதருக்கு சமானம், ஞானமுள்ளவனோ அதை ஆற்றுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு ராஜா கோபப்படுவாரானால் அது மரணத்துக்கு சமானமாக இருக்கிறது. ஆனால் அதே நேரத்திலே ஞானமுள்ளவனோ அதை ஆற்றுவான் என்று சொல்லி வாசிக்கிறோம். ராஜாவின் கோபம் என்று சொல்லும் பொழுது அது நீதி உள்ள ஒரு ராஜாவின் கோபத்தை தான் இந்த இடத்திலே குறிக்கிறதாக காணப்படுகிறது. அநீதி நிறைந்த ராஜாவின் கோபத்தை பற்றி இங்கே பேசவில்லை. இதற்கு மேலே உள்ள வசனங்களை நாம் கவனிப்போமானால் 10வது வசனத்திலே ராஜாவின் உதடுகளில் திவ்ய வாக்கு பிறக்கும் என்று சொல்லி வாசிக்கிறோம். 12ஆம் வசனத்திலே அநியாயம் செய்வது ராஜாக்களுக்கு அருவருப்பு என்று சொல்லி வாசிக்கிறோம். 13ஆம் வசனத்திலே நீதி உள்ள உதடுகள் ராஜாக்களுக்கு பிரியம் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த வசனங்கள் எல்லாமே ஒரு ஐடியல் ராஜா, அதாவது ஒரு ராஜா என்று சொன்னால் ராஜா எப்படிப்பட்டவராய் இருக்க வேண்டுமோ அப்படிப்பட்ட ராஜாவை பற்றி தான் இந்த வசனங்கள் எல்லாம் பேசிக்கொண்டு வருகிறதா இருக்கிறது. ஒரு நீதி உள்ள ராஜாவின் கோபம் அது மரண தூதருக்கு சமானம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ராஜாக்கள் கோபப்படுகிறது என்பது உண்மையான ஒரு காரியம். ஆனால் மதியீனமாய் கோபப்பட்ட ராஜாக்களும் வேதாகமத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறார்கள். எஸ்தரின் புஸ்தகம் 1வது அதிகாரத்திலே நாம் வாசிப்போமானால் அகாஸ்வேரு ராஜாவை பற்றி நாம் வாசிக்கிறோம். அவன் மேதிய பெர்சிய ராஜ்யத்தின் ராஜாவாக இருந்தான். 127 நாடுகளை அரசாண்ட ஒரு பெரிய ராஜாவாக இருந்தான். அவன் தன்னுடைய ராஜ்யத்தின் கீழிருந்த பிரபுக்களுக்கும் ஊழியக்காரர்களுக்கும் பெரிய விருந்து பண்ணினான் என்று சொல்லி வாசிக்கிறோம். அப்படி ஆண்களெல்லாம் குடித்து வெறித்திருந்த பொழுது அவர்களுக்குள்ளே ஒரு யோசனை பிறந்தது. அகாஸ்வேரு ராஜாவின் மனைவியாகிய ராணி வஸ்தியை அவளுடைய அழகை காட்டும்படியாக அவளுக்கு முன்பதாக வந்து நிற்க கட்டளை பிறந்தது. ஆனால் வஸ்தியோ ஒழுக்கமுள்ளவளாக இருந்தபடியினாலே குடித்து வெறித்திருக்கிற ஆண்களுக்கு முன்பதாக வந்து தன் அழகை காட்ட வரமாட்டேன் என்று சொல்லி சொன்னபடியினாலே இந்த குடித்து வெறித்திருந்த மனிதர்கள் எல்லாரும் சேர்ந்து ராணி வஸ்தியை பட்டத்தரசியிலிருந்து விலக்கி போட்டார்கள். இது ஒரு மதியீனமான முடிவாக இருந்தது. எஸ்தரின் புஸ்தகம் 2வது அதிகாரம் முதல் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, இவைகளுக்கு பின்பு ராஜாவாகிய அகாசுவேருவின் உக்கிரம் தணிந்த போது அவன் வஸ்தியையும் அவள் செய்ததையும் அவளை குறித்து தீர்மானிக்கப்பட்டதையும் நினைத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நினைத்தான் என்று சொன்னால் எவ்வளவு மதீனமாய் செய்துவிட்டோம் என்பதை அவன் அங்கே நினைத்து பார்த்திருந்திருக்க வேண்டும். வஸ்தியை அவன் தேடியிருப்பான். குடி போதையில் எதை செய்துவிட்டோம் என்று சொல்லி நினைத்திருப்பான். அதற்கு பின்பதாக தான் வேறொரு ராணியை தேடுகிறார்கள். அந்த புஸ்தகத்தின் வரலாற்றை நானும் நீங்களும் அறிந்திருக்கிறோம். இப்படிப்பட்ட ராஜாக்கள் இந்த உலகத்தில் இருந்தார்கள் என்பதும் உண்மையான ஒரு காரியம். ராஜாவின் கோபம் என்பது அவ்வளவு உக்கிரமான ஒன்றாக இருக்கிறது. ராஜா கோபப்படாதபடிக்கு ஞானமாக அவனை சுற்றியிருந்த மந்திரிகள் நடந்து கொள்வார்கள். காரணம், அவன் கோபப்பட்டு விடுவானானால் அது எல்லாருடைய ஜீவனுக்கும் ஆபத்தாக மாறிவிடும். தானியேலின் புஸ்தகத்திலே ராஜாவின் கோபத்தை நாம் பார்க்கிறோம். தானியேலின் புஸ்தகம் 2வது அதிகாரத்திலே நெபுகாத்நேசார் ஒரு கனவை கண்டான். அது அவனுடைய ஆவியை கலங்க பண்ணிற்று. அந்த கனவின் அர்த்தத்தை அறியும்படியாக அவன் விரும்பினான். அவன் கண்ட கனவும் அவனுக்கு மறந்து போயிற்று. கனவையும் சொல்ல வேண்டும், அதே நேரத்தில் அதனுடைய அர்த்தத்தையும் சொல்ல வேண்டும் என்று சொன்ன பொழுது அவனை சுற்றியிருந்த சாஸ்திரிகள், கல்தேயர்கள் யாராலும் அதனுடைய அர்த்தத்தை சொல்ல முடியாமல் போயிற்று. அதனாலே அவன் அதிகமாய் கோபப்பட்டு எல்லாரையும் கொலை செய்யும்படியாக கட்டளையிட்டான் என்று சொல்லி தானியேலின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 12ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். இதன் நிமித்தம் ராஜா மகா கோபமும் உக்கிரமும் கொண்டு பாபிலோனில் இருக்கிற எல்லா ஞானிகளையும் கொலை செய்யும்படி கட்டளையிட்டான் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆனால் அந்த இடத்தில்தான் தேவன் தானியேலை எழுப்பி அதனுடைய அர்த்தத்தை சொல்ல செய்கிறார். உண்மையான ராஜா யார் என்று சொன்னால் அது பரிசுத்த வேதாந்தத்தின் தேவன்தான் என்பதை நானும் நீங்களும் அறிந்திருக்கிறோம். அவர்தான் ராஜாதி ராஜாவாக இருக்கிறார். அவர் கோபப்படுவாரானால் அதுதான் அநேகருடைய அழிவுக்கு காரணமாக அமையும் என்பதிலே சந்தேகமில்லை. யாத்திராகமம் 32ஆம் அதிகாரத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் 10 முறை அவர்கள் பாவம் செய்து தேவனை கோபப்படுத்தினார்கள். இதனாலே அவருடைய கோபம் பற்றி எரிந்தது என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆண்டவர் அதனாலே எல்லாரையும் அழித்து போடப் போகிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார். அதை யாத்திராகமம் 32வது அதிகாரம் 10ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். ஆகையால் என் கோபம் இவர்கள் மேல் மூளவும் நான் இவர்களை அழித்து போடவும் நீ என்னை விட்டுவிடு, உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்று மோசேயினிடத்தில் இதை பகிர்ந்து கொள்கிறார். ஆனால் மோசே ஞானமாக தேவனுக்கு முன்பதாக நடந்து கொண்டு ஞானமாக பேசி ஆண்டுடைய கோபத்தை அமர்த்துகிறான் என்று சொல்லி அந்த பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். 14ஆம் வசனத்தையும் வாசிக்கிறேன். அப்பொழுது கர்த்தர் தமது ஜனங்களுக்கு செய்ய நினைத்த தீங்கை செய்யாதபடிக்கு பரிதாபம் கொண்டார் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆம், இதைதான் இந்த நீதிமொழியின் புஸ்தகம் 16வது அதிகாரம் 14ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். ராஜாவின் கோபம் மரண தூதருக்கு சமானம், ஞானமுள்ளவனோ அதை ஆற்றுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய கோபத்தை இன்னமும் இந்த உலகம் பார்த்ததில்லை.
ஆண்டவர் கோபப்படுவது உலகத்தின் பாவத்தின் நிமித்தம்தான். மனிதன் பாவம் செய்தபடினாலே அவனுடைய பாவத்தின் நிமித்தமாக தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையிலே பகைமை ஏற்பட்டது. பாவத்தின் நிமித்தமாக தேவன் தன் முகத்தை மனிதனுக்கு மறைத்தார். அவன் தொடர்ந்து பாவம் செய்து கீழ்ப்படியாமல் போவானானால் தேவனுடைய கோபத்தை சந்திக்க நேரிடும் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. நோவாவின் காலத்தில் கூட பாவத்து நிமித்தமாக தேவன் மனிதனை உண்டாக்கினது நிமித்தம் மனஸ்தாபப்பட்டார், கோபப்பட்டார். பூமியின் மேல் இருக்கிற ஜீவ சுவாசம் உள்ளவைகள் யாவையும் நான் அழித்து போடுவேன் என்று சொன்னார். ஆனால் அந்த நேரத்திலே தேவனுக்கு நோவா கீழ்ப்படிந்தபடினாலே அவருடைய கோபத்தை தணிக்கிறவனாகவும் கீழ்ப்படியாதவர்களை மட்டும் தேவன் அழிக்கிறதையும் நாம் அந்த பகுதியிலே நாம் பார்க்கிறோம். அதே போலதான் தேவனுடைய கோபத்தை தணிக்கும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தார். அவர் மனிதனாக இந்த உலகத்திலே வந்து தேவனுடைய கோபத்தை தணிக்கும்படியாக கிருபாதார பலியாக தம்மையே ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்கிறோம். ரோமர் 5வது அதிகாரம் முதல் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, இவ்விதமாய் நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் நம்மேலே கோபமாயிருந்தார். அதே ரோமர் 5வது அதிகாரம் 8வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்திருந்த அன்பை விளங்க பண்ணினார் என்பதை வாசிக்கிறோம். 10வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, நாம் தேவனுக்கு சத்துருக்களாயிருக்கையில் என்று சொல்லி வாசிக்கிறோம். நாம் பாவிகளாயிருந்தோம், நாம் தேவனுக்கு சத்துருக்களாயிருந்தோம். எபேசியர்ல வாசிக்கும் பொழுது நாம் கோபாக்கினியின் பிள்ளைகளாக இருந்தோம். தேவனுடைய கோபம் நம்மேலே வர இருந்தது. தேவன் தம்முடைய கோபத்தை நம்மேலே கொட்டவிருந்தார். ஆனால் இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தேவனுக்கு கீழ்ப்படுகிறவர்கள் மேலே தேவனுடைய சமாதானம் வரத்தக்கதாக அவருடைய கிருபாதார பலியின் மூலமாக நமக்கு சமாதானத்தை ஏற்படுத்தினார். அதை தான் முதல் வசனத்தில் வாசிக்கிறோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக கீழ்ப்படுகிறவர்களுக்கு சமாதானம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் அதே வேளையிலே கீழ்ப்படியாதவர்களோ தேவனுடைய கோபாக்கினைக்கு நாம் பங்காளிகளாகவே இருக்கிறோம் என்பதை வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. சங்கீதம் 2:10 முதல் நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். இப்போதும் ராஜாக்களே உணர்வடையுங்கள், பூமியின் நியாயாதிபதிகளே எச்சரிக்கையாயிருங்கள், பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள். குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள்.
கொஞ்ச காலத்தில் அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவனுடைய கோபத்தை தணித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பரிசுத்த வேதாந்தத்தில் வாசிக்கிறோம். தேவனுடைய கோபத்திலிருந்து நாம் தப்பிக்கொள்ள வேண்டுமானால் குமாரனை நாம் அண்டிக் கொள்ள வேண்டும். அவர்தான் நாம் தப்பிக்கொள்ளத்தக்கதாக தேவனால் ஏற்படுத்தப்பட்ட இரட்சகராக இருக்கிறார். அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை என்று சொல்லி அப்போஸ்தலர் 4:12 நாம் வாசிக்கிறோம். அவரை அண்டிக் கொள்கிறவன் மட்டுமே தப்பிக்கொள்ள முடியும். தேவனுடைய கோபம் வெளிப்படுத்தின விசேஷத்திலே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. கீழ்ப்படியாதோர் மேலே தம்முடைய கோபத்தை கொட்டும் நாட்களாக இருக்கிறது என்பதை வெளிப்படுத்தின விசேஷத்திலே நமக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தல் 6வது அதிகாரம் 16வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, பர்வதங்களையும் கன்மலைகளையும் நோக்கி, நீங்கள் எங்கள் மேல் விழுந்து சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருடைய முகத்திற்கும் ஆட்டுக்குட்டியானுடைய கோபத்துக்கும் எங்களை மறைத்துக் கொள்ளுங்கள். அவருடைய கோபாக்கினின் மகாநாள் வந்துவிட்டது, யார் நிலை நிற்கக்கூடும் என்றார்கள். நோவாவின் காலத்தில் கூட கீழ்ப்படிந்தவர்கள் பேழைக்குள் பிரவேசித்தார்கள். அவர்கள் 8 பேர் மாத்திரம்தான். மற்றவர்கள் எல்லாருமே பேழைக்கு வெளியே இருந்தார்கள். தேவனுடைய கோபத்தை அந்த நாளிலே பார்த்தார்கள். 40 நாள் இரவும் பகலும் மழை பெய்தது. அது சாதாரணமாக இன்றைக்கு நாம் பார்க்கிற மழையைப் போலல்ல. வானத்தின் மதகுகள் திறந்தன, பூமியின் ஊற்றுக்கண்கள் எல்லாம் பிளந்தன என்று சொல்லி வாசிக்கிறோம். பெரும் வெள்ளமாக அது வந்தது. அது மிகவும் பயங்கரமாயிருந்தது. பூமியிலே உயரமான மலைகள் எல்லாம் மூழ்கி அதற்கு மேலே 15 முழம் தண்ணீர் நின்றது என்று சொல்லி வாசிக்கிறோம். பூமியின் மேல் இருந்த சகல ஜீவராசிகளும் மாண்டு போயின என்பதையும் வாசிக்கிறோம். இந்த கடைசி நாளிலே தேவனுடைய கோபம் பாவத்து நிமித்தமாக இந்த பூமியின் மேல் கொட்டப்பட போகிறதே, அதிலிருந்தும் ஒரு மனிதனும் தப்பிக்கொள்ள முடியாது. தப்பிக்கொள்ள வேண்டுமானால் இன்றைக்கு அவருடைய குமாரன் மூலமாக ஏற்படுத்தப்பட்டிருக்கிற சமாதானத்தின் வழியிலே நாம் அவரை அண்டிக் கொள்ள வேண்டும். அவரை அண்டிக் கொள்கிறவன் மாத்திரம்தான் பாக்கியவான். ஆனால் இதை தவற விடுகிற ஒரு மனிதன், தேவனை விட்டு விலகுகிற மனிதன் தேவனுடைய கோபத்தை சந்தித்துதான் ஆக வேண்டும். அது மிகவும் பயங்கரமாயிருக்கும். அதிலிருந்து தப்பிக்கொள்ள ஒருவனாலும் கூடாது என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். ராஜாவின் கோபம் மரண தூதருக்கு சமானம், ஞானமுள்ளவனோ அதை ஆற்றுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குமாரன் நமக்காய் எல்லாவற்றையும் செய்து முடித்தாலும் இன்றைக்கு குமாரனுக்குள்ளாக மறைந்து கொள்கிற நானும் நீங்களும் தேவனுடைய கோபத்தை ஆற்றக்கூடியவர்களாயிருக்கிறோம். அவருடைய சமூகத்திலே நமக்கு சமாதானம் உண்டாயிருக்கிறது. அது இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நமக்கு கிடைத்த சமாதானம். அவரை நாம் விசுவாசிப்பது மூலமாக அது எனக்கும் உங்களுக்கும் சொந்தமாக மாறுகிறது. இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய ஞானிகளாயிருந்தாலும் தேவனை அண்டிக் கொள்ளாதவன் ஞானவான் என்று சொல்லி தேவனால் பார்க்கப்படுகிறதில்லை. இந்த பூமியிலே நீங்கள் எவ்வளவு படித்திருக்கிறீர்கள் என்பது முக்கியமல்ல. பதிலாக வரப்போகிற தேவனுடைய கோபத்திலிருந்து தப்பிக்கொள்ளத்தக்கதாக நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள் என்பதுதான் மிகவும் முக்கியமான ஒரு காரியம். ஞானமுள்ளவன் அந்த தேவனுடைய கோபத்தை ஆற்றுவான் என்று சொல்லப்பட்டிருக்கு. நாம் ஞானமுள்ளவர்களாய் இருக்கிறோமா என்பதை சோதித்து பார்ப்போம். ஒருவேளை இன்றைக்கு வரைக்கும் பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருப்போமானா, பாவம் மன்னிக்கப்பட்ட நிச்சயம் நமக்கு இல்லை என்று சொன்னால், இன்னும் தேவனுடைய கோபத்துக்கு தப்பிக்கொள்ள ஞானமுள்ளவர்களாக செயல்படவில்லை என்பதுதான் அர்த்தமாயிருக்கிறது. அவரை அண்டிக் கொள்வோம். நித்திய சமாதானத்துக்குள்ளாய் ஒரு நாளிலே பிரவேசிக்கலாம். நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை சோதித்து பார்த்து சரியான பாதையை தெரிந்து கொண்டு ஞானமுள்ளவர்களாய் நடந்து கொள்வோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.